அண்ணே, தொழிலாளி வயிற்றுல அடிக்கிறவன் எவனும் நல்லா இருந்தாதான் சரித்திரமே கிடையாது. இப்படி சம்பாதிச்சா ஆஸ்பத்திரியில தான் போய் கொட்டுவாங்க. விடுண்ணே, பாத்துக்கலாம். ஏம்பா, இருக்கிறவங்கிட்ட ஆட்டையே போட்டா கூட ஒரு நியாயம். அவன் இல்லைன்னா சம்பாதிச்சுக்குவான். நம்மள மாதிரி ஏழை பாளைங்க கடனை உடனே வாங்கி அன்றாட வாழ்க்கைக்கே கஷ்டப்பட்டு கஞ்சி குடிக்கிற நம்ம கிட்ட எல்லாம் ஆட்டையை போட்டு என்னையா பிரயோஜனம்? அடி வயிற்றுல அடிச்சு விட்டானே படுபாவி சண்டால பையன். போதாத குறைக்கு நாயை விட்டு இல்லை துரத்துறான். அண்ணே, அவரவர் செய்யும் பாவம் அவரவரை வந்து சேருங்க. நீ கவலைப்படாதனே. நம்மளை மட்டுமா ஏமாத்திருக்கான், அந்த வீட்டு வேலை செஞ்ச எல்லாத்தையும் ஏமாத்திருக்கான். அதுக்கேத்த கூலிய கடவுள் கண்டிப்பா அவனுக்கு கொடுக்கும். வானே, நீ வா.
இந்த தென்னங்கண்ணுக்கெல்லாம் தண்ணி விட சொல்லி அத்தனை பையன்க கிட்ட கூப்பிடுறேன். ஒரு பையன் கூட எங்கிட்ட சீண்டி பார்க்க மாட்டேங்கிறான். ஏதாவது உதவினா தான் இந்த ஆத்தாவா இருக்கான்னு நினைச்சு வாராங்களே தவிர நமக்கு உதவி பண்ண ஒரு நாதி இல்லை. பிள்ளைகளை பத்தி என்ன பிரயோஜனம்? பெத்த பிள்ளைகளே பார்க்காத போது ஊர்ல உள்ளவங்க தான் பார்க்க போறாங்களா? ஐயோ ஆண்டவா, இந்த முடியாத வயசுல இந்த பிள்ளைங்க மாதிரி இருக்கிற இந்த செடிகளுக்கு தண்ணி கூட விட முடியாத பாவியா இருக்கனே. உயிரோட இருக்கும்போதே வராத பிள்ளைங்க செத்ததுக்கு அப்புறம் இந்த சொத்தை பங்கு போடுறதுக்கு தான் வருவாங்க. இந்த செடிகளா வாடுதே, பயிர் வாடுறத பார்த்தா மனசு நோகுதே. ஆண்டவா.
அம்மா வெளியே தான் இருக்காங்க, வாங்க. பாட்டிமா, பாட்டிமா.
யாருடாப்பா? அடடே சந்தோஷ், இப்பதான் இந்த பாட்டி வீடுக்கு உனக்கு வழி தெரிஞ்சுதாப்பா?
இல்ல பாட்டி.
என்னய்யா நீ மட்டும்தான் வந்திருக்க? எங்க என் பேத்திய காணா, பிள்ளைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு வரலையா? அந்த பிள்ளைகளா வந்துட்டு எப்ப போனீங்க? இப்பதான் வாரீங்க.
நல்லா இருக்கீங்களா பாட்டி?
என்னத்தான் நல்லா இருக்கிறது, உடம்பு சரியில்லாம மாத்திரையை குடிச்சுக்கிட்டு தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடாம காஞ்சு போச்சியா. அங்க பாரு, தென்னை மரம் எல்லாம் பட்டு போகுது. பார்க்க பார்க்க வயிறு எரியுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு உசுரோட இருக்கணுமா? போய் சேர்ந்துடலாம் போல இருக்குது.
ஏன் பாட்டி அப்படி சொல்றீங்க?
சொத்து பத்துன்னு சேர்த்து வச்சு என்னப்பா பிரயோஜனம்? கடைசி காலத்துல ஓட முடியாத நேரத்துல கூட பச்சை தண்ணி மோந்து கொடுக்க பக்கத்துல ஒரு நாதி இல்லை. செத்ததுக்கு அப்புறம் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொத்தை போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. உசுரோட இருக்கும்போது இந்த கட்டையை பார்க்கறதுக்கு ஒரு நாதி இல்லையேன்னு தையா புலம்பியே சலிக்கிறேன். மூணு பிள்ளைக பெத்து என்ன பிரயோஜனம்? ஒருத்தர் இருந்தா சீண்டி கூட பார்க்கல. பிள்ளைங்க தான் அப்படி இருக்கு. பேர பிள்ளைகளாவது வந்து பார்க்கணும் பார்த்தா அவங்க அதுக்கு மேல இருக்காங்க. நம்மளை கூட்டிட்டு போய் அவங்க இருக்க இடத்துல வச்சு பார்க்கறதுக்கும் முடியல, நம்மளை வந்து இங்க பக்கத்துல இருந்து பார்க்கறதுக்கும் முடியல. கடைசி காலத்துல இப்படி ஒத்தையாளா இருந்து ஒண்டி குரங்கா இருந்து சாகிறதுக்கு ஒரே இதை செத்து போயிடலாம்பா.
தனிமை ரொம்ப நரகமா இருக்கியா. அது வயசு இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சுக்கல. வயசாக ஆக ஒத்த ரூம்ல ஒண்டி குரங்கா உட்காந்துக்கிட்டு சோறு குழம்பு கூட பொங்கி சாப்பிட முடியாம கிடக்குறேன். என்ன ஒண்ணு, சரியா வந்திருக்கீங்க, பத்தியோட வந்திருப்பீங்க. உட்காருங்கய்யா, சாப்பாடு போட்டு எடுத்துக்கிட்டு வாரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பா வேணாம் பாட்டியம்மா.
எனக்கு ஒன்றும் பெரிய சிரமம்லாம் கிடையாதுப்பா. என் பிள்ளைங்க தான் யாருங்கிட்ட எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீயாவது வந்திருக்கிய சாமி, உட்காருப்பா உட்காரு. நான் தான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாரேன்.
பாட்டிமா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டியம்மா. ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுதான் இங்கே வந்தோம்.
என்னப்பா என்னாச்சு?
பாட்டிமா, இந்த ஊரில் இங்கே வந்து இருக்கிறோம்.
அத்தே அத்தே பேதியில போவான். அவளாம் உசுரோட இருந்து என்ன பிரயோஜனம்? ஏழைக வயிற்றுல அடிச்சு நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியுமா? ஐயோ கேட்கும் போதே பதறுதே. எப்பா நாயகி எதுவும் கடிச்சு குடிச்சாயா?
இல்லைங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் கடிக்கல. சந்தோஷம் குச்சா வச்சு விரட்டி போட்டா. இல்லைன்னா கொஞ்சம் இருந்தா குத்தம் இருக்கும், கொலை இரும்பா தான் ஊர் போய் சேர்ந்துருப்போம்.
கவலைப்படாதப்பா, இந்த அம்மா வீட்டுக்கு வந்தவங்க என்னைக்கு மனசு நிறைஞ்சுதான் போகணும்னு நான் எல்லாம் பண்ணுவேன். நீ அதெல்லாம் பத்தி கவலைப்படாத. முதல்ல கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வாங்க. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க. அப்புறம் நான் காசு தாரேன், எடுத்துக்கிட்டு சந்தோஷமா ஊரை பக்கம் பார்த்து கிளம்புங்கப்பா.
பாட்டிமா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டிமா, காசுக்காகலாம் இங்கே வரல. எங்களை மாதிரி எத்தனையோ பேத்த அவன் ஏமாத்திருக்கான். அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும் பாட்டிமா.
இந்த வயசான கலடு கட்ட நான் யாரை போய் கூப்பிட்டு எங்க போய் நோங்க? இப்ப கூட தண்ணி பாய்ச்ச கூப்பிட்டா கூட ஒரு பையன் கூட இங்கிட்டு சீண்டி பார்க்க மாட்டேங்கிறான். இந்த கலடு கட்ட உங்களுக்கு என்ன உதவி பண்றது? காசு பணம் கேட்டா கொடுப்பேன், மற்ற உதவி என்னத்தப்பா பண்றது?
இல்லை பாட்டியம்மா, எங்களுக்கு பண்ணின மாதிரி மற்ற யாருக்கும் பண்ணக்கூடாது. அவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
எப்பா கெட்டு போறவன் தான் என்னைக்கு கெடுதலை நினைப்பான். அடுத்தவனுக்கு கெட்டதை நினைச்சா தனக்கு பின்னாடி ஒருத்தையும் குழி தோண்டிக்கிட்டு இருக்கான்றது அர்த்தம். நீ கவலையே படாத சாமி. என்ன பண்ணணும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன போட்டு அந்த பையல உள்ள தூக்கி வைக்க சொல்லுவோமா? வேற என்ன பண்ண முடியும்?
உள்ள தூக்கி வச்சா மட்டும் அவன்கிட்ட இருந்து காசை வாங்கிட முடியுமா?
பின்ன என்னப்பா பண்ணுறது?
இந்த ஊர் பஞ்சாயத்து எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அந்த பஞ்சாயத்துக்கு போய் நாங்கள் பேசி அவன் மேலே புகார் கொடுக்குறோம்.
அதெல்லாம் இந்த காலத்துல எங்கப்பா பஞ்சாயத்து கிஞ்சாயத்து எல்லாம்? அதெல்லாம் இவன் பெரிய ஆள் மாதிரி காசு கொடுத்தா வாய் அடைச்சிக்க போறாங்க. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போப்பா, உன்ன மாதிரி எத்தனையோ பேத்த ஏமாத்திருக்கான்னு சொல்ற. அவங்க எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த பையனை தூக்கி உள்ள வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது நடக்கும்ல.
ஆ அதுவும் சரிதான் பாட்டிமா. பஞ்சாயத்துக்கு இருந்தாச்சும் போனாலும் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று நடக்கும்.
போலீஸுக்கு இங்கேருந்து போனு போட்டா போலீஸு வரும்பா, நம்ம போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த மாதிரி ஆளை உள்ள தூக்கி வச்சு கும்முனா தான் இவனுங்கள மாதிரி ஆளுங்க மறுபடியும் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அடுத்தவன் வயல வயிற்று அடிச்சு சாப்பிட்றதெல்லாம் ஒரு பொழப்பா.
இருக்கையா, நான் போன் எடுத்துட்டு வாரேன், போன்ல பண்ணி பேசுங்க.
போனு பையன் எல்லாமே அந்த படுபாவி கிட்ட மாட்டிக்கிச்சு. துண்டை காணும் துணியை காணும்னு ரெண்டு பேரும் நாய் துரத்துறதுனால ஓடி வந்துட்டோம்.
கவலைப்படாதீங்க சாமி, அவன் காசு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன். அதை வச்சு முதல்ல கடன் அடை, அதுக்கப்புறம் அந்த பயலுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பேன். இருங்க வாரேன்.
என்னையா பங்காளி, நீ எப்படியும் எங்கிட்டாவது பார்த்து சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் எங்க யாரும் வீடு கட்டலன்னு வர சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லனே, எல்லா பையனும் வெளிநாட்டுல இருக்கானுங்க. இங்க இருக்கிறது எல்லாமே இந்த வயசான இதுங்க தான். இதுங்க கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்க எல்லாம் புட்டு புட்டு வைக்குங்க. எல்லாத்தையும் கேட்டுவிட்டேன். இங்க எங்கேயும் வீட்டு வேலைலாம் நடக்கல அப்படின்றுச்சுங்க. அப்புறம் நான் என்னத்த சொல்ல முடியும்? வேணா பக்கத்து ஊர்ல வேணா போய் பார்க்கலாம். என்னப்பா நீ, நத்தம் சுற்று வட்டாரம் பக்கம் எல்லா பக்கமும் தேடிட்டேன். இன்னும் ஒரே ரெண்டே மூணு கிராமம் தான் இருக்கு. அதையும் சுத்தி பார்த்துட்டா தான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு. ஏனே எப்படி அதெல்லாம் சிக்கிடுவாங்கனே, அதெல்லாம் கவலையப்படாத. சரி பங்காளி, சரி நான் வாரேன். ம் சரி பங்காளி, நானும் அங்கிட்டு இங்கிட்டு கேட்டு பாக்குறேன். நம்பிக்கையோட வந்தேன், அவங்க ரெண்டு பேரும் கிடைச்சிருவாங்கன்னு. சரிப்பா வரேன். ம் வேற எங்க போய் பார்க்க? சரி எங்கிட்டாவது போமா வண்டியை எடுத்துட்டு, எப்படியும் எங்கிட்டாவது வீட்டு வேலையாகும், அங்க வச்சு பிடிச்சிடலாம்.
பாலை கொடுத்துவிட்டு அப்படியே வச்சு தூங்க வைக்கக்கூடாதுமா. அப்படியே மாரில் போட்டு சும்மா பிள்ளையே தட்டி விடணும். கொஞ்சம் ஏப்பமான சத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் வச்சு தூங்க வைக்கணும். அப்படியே படுக்க வச்சிடாத, சரியா? ஆ சரிம்மா, சரி சரி. அதுவும் இல்லாமல் பிள்ளையை தூக்குறது நல்ல தலையெல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம தான் நல்லா கையை வச்சு தலையை பிடிச்சிக்கணும் தலை நிற்கிற வரைக்கும். என்னம்மா நீ ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கம்மா. பிள்ளைய பெக்கிறது கூட பத்து மாதம், ஒரு நிமிஷத்தில் கண்ணை திறந்து மூடுறது திறக்கிறதுக்குள்ளே பிறந்துடும். ஆனால் அதுகளை கண்ணும் கருத்துமா பார்த்து வளர்க்குறதுல தான் இருக்குது எல்லாமே. ஏம்மா நினச்சோனே அழுகுங்க. அதுவும் நம்ம சாப்பாட்டுல கையை வைக்கும்போது தான் அழுகுங்க. குளிக்க போகலான்னா அழுகுங்க. அப்புறம் ஏதாவது வேலை வெட்டியை பார்க்கும்போது தான் அழுகுங்க. மற்ற நேரமெல்லாம் சமத்தா இருக்குங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுங்க. ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியாது, நிம்மதியாக ஒரு சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. அம்புட்டு வேலை பெத்தெடுக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆகுதுன்னா இதுங்களை வளர்த்தெடுக்கிறதுக்குள்ள உயிர் போய் தான் உயிர் வரும். அம்மா நீ வேறம்மா பயன்படுத்தாதம்மா. பயப்படுத்தலடியே, உண்மையை சொல்கிறேன். ஏம்மா அப்போ நானும் இப்படி தான் அழுதனா? அழுதியாவா? நீ எல்லாம் எப்படி அழுவ தெரியுமா? அதுவும் இல்லாமல் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் உனக்கு அப்படியே பீச்சுக்கிட்ட அடிக்கும். அப்படியே உடம்பு சரியில்லாமல் போய் உன்னை தூக்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நான் ஓடிக்கிட்டு திரிவேன். ஐயோ பிள்ளைக்கு வயிற்றால போகுதே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நேரம் நம்ம கண்ணு அசந்தோம்னா உடனே நீ கண்ணை முழிச்சுக்குவ. அப்புறம் உன்னைய வச்சுக்கிட்டு எங்கிட்ட நான் தூங்குறது? உன்னை இடுப்பில் துணியை போட்டு கட்டிக்கிட்டே இலை எடுக்க போவேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ப்பேன் தான் உன் பிள்ளைய பார்க்கறதுக்கு நான் இருக்கேன். அப்புறம் சுற்றி உள்ளவங்களாம் இருக்காங்க. அந்த காலத்தில் உன்னைய வளர்க்குறதுக்கெல்லாம் யார் இருந்தா? எந்த நாதி இருந்துச்சு நமக்கெல்லாம்? ஒருத்தரும் இல்லை. நானே தான் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். உங்கள் அப்பாவும் பேக்கரிக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் காலையில் விடிய காத்தால ஏழு மணிக்கு போனான்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வருவார். அது வரைக்கும் உன்னை வச்சுக்கிட்டு நானே தான் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கணும். இப்போ தான் கேஸ் அடுப்பு, அந்த அடுப்பு, இந்த அடுப்பெல்லாம். அந்த காலத்தில் என்ன அடுப்பு இருந்துச்சு? விறகு அடுப்பு தான். அந்த விறகு எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சு அதை எரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். ஆத்தாடி அத்தா, என்னம்மா இவ்வளோ இது இருக்கா? அப்போ தானே பெற்றிருக்கீங்க, வளங்க வளங்க, அப்போ தான் எங்கள் அருமை என்னன்னு தெரியும்.
ஆத்தாடி ஆத்தா, இங்கே தான் இருக்கீங்களா? நாங்கள் இந்த வாடே தேடிட்டு வந்துட்டோமா, மேலே கீழே மேலே கீழேன்னு. இங்கே தான் இருக்கீங்கன்னு இப்போ தான் தெரியுது.
அக்கா வாங்கக்கா, வாங்க, நல்லா இருக்கீங்களா? நாங்க கேட்க வேண்டியது நீ கேக்குறியாம்மா? எப்படிமா இருக்கு உடம்பு? இப்ப பரவாயில்லையா? ஆ பரவாயில்லைங்கக்கா.
என்ன ஆப்ரேஷனா இல்லை சுகப்பிரசவமா?
கொடி சுத்தி வச்சுமா, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தோம்.
ஆத்தாடி ஆத்தா, சுகப்பிரசவமா இருந்தா ஒரு நிமிஷத்து வலி, இதுன்னா காலம் முழுக்கல்ல வலி, பின்னாடி ஊசி வேற குத்திருப்பாங்களே.
ஆமாம்மா, அதை வேற குத்தி போட்டாங்க. காலத்துக்கும் வலிதான், என்ன பண்ணுவாளோ தெரியல.
நான்லாம் இந்த மாதிரி ஊசியை குத்தி போட்டு தான் இப்போல்லாம் வேலை வெட்டியே பார்க்க முடியல. இருந்தாலும் எங்கே நமக்கு என்ன வேலை செஞ்சு கொடுக்க ஆளாக இருக்குது, நாங்களே தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கறதா இருக்குது. எங்கள் தங்கம் என்ன சொல்லுது?
இப்பதான்க்கா பாலை குடிச்சா, அதான் சரின்ட்டு தூங்க வைப்போன்னு சொல்லிட்டு வச்சா தூங்கவே மாட்டேங்கிறா. பேசுறதெல்லாம் நல்லா கேட்கறா.
ஆத்தாடி ஆத்தா, எங்க குடு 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 குடு. அலறாளா?
அதெல்லாம் இல்லைக்கா, அலறதெல்லாம் கிடையாது, சமத்தா இருந்துக்கிறா. ஆஸ்பத்திரியில இருக்கும் போதெல்லாம் அழுகாதுங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போனாதான் நம்மள தூங்க விடாம அழுகுங்க. அதெல்லாம் அந்த நர்ஸு பாப்பாங்களே, சும்மா சொல்லக்கூடாதுமா, நல்லா பாத்துக்கிறாங்க. சரி சரி.
அடடடா, குழந்தை என்ன அவங்க அப்பனை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு.
ஏ எங்க அவங்க அப்பா மாதிரி இருக்கு, நல்லா மல்லிகா மாதிரி உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு. ஏம்மா இப்போ என்னம்மா தெரிய போகுது, பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா அம்மா இருக்கா இல்லை அம்மா மாதிரி இருக்கான்னு தெரியும். ஆனால் எனக்கு என்னமோ இது என் புள்ள மாதிரியே இருக்குது. அச்சச்சோ, என்னடி தங்கம் பாக்குறீங்களா? ஆயாங்கெல்லாம் வந்திருக்கம்மா.
ஆயா உனக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோண்டா. துணியெல்லாம் போட்டு போட்டு வச்சு கருப்பு வளையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் போட்டுக்கோங்க.
எங்க அவங்க ஆச்சி தாத்தாவெல்லாம் காணோம்? மாமா வந்துட்டு தாங்க போனாரு, அத்தையும் வந்துட்டு தான் போனாங்க. அப்புறம் நேற்று ஒரு சண்டை, அதில் கோச்சிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, உண்மையை சொல்ல போகணுன்னா எப்படிதான் உங்க அத்தையோட இதெல்லாம் நீ குப்பை கொட்டினியோ தெரியலம்மா. எதுக்கெடுத்தாலும் சுளிர் சுளிர்னு கோவம் வந்துடுது.
வயசாயிடுச்சு இல்லக்கா, அதான்.
ஏன் உங்க அம்மாவுக்கும் தானே வயசாகி போச்சு, அவங்க என்ன அப்படியே இருக்காங்க? அங்கே ஊரில் இருக்க வரைக்கும் நல்லா தாம்மா இருந்தாங்க. புள்ளைக்கு இந்த மாதிரி பிரசவம் இருக்குன்னு எங்ககிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை. எனக்கு வந்து கத்திச்சா சொல்லவும் தான் தெரிஞ்சது இந்த மாதிரின்னு. அது தெரிஞ்சிருந்தா நேற்றே நாங்கள் வந்திருப்போம். நேற்று மதியானம் தான் கத்திச்சா எல்லாம் பேசி எல்லாம் எடுக்கும்போது பேசிட்டு இருக்கோம்னு தான் அடடா இதை சொல்லவே இல்லையேன்ட்டு நான் அப்புறம் இன்னைக்கு ஓடி வந்தோம்.
சரி சரிக்கா. எங்க உங்க அப்பா இருக்கானோ? ஆஸ்பத்திரியில் எல்லாரும் இருந்து என்னம்மா பண்ணுறது, வேலை வெட்டிக்குன்னு போனால் தானே அவர் கையில் ஒரு பத்தஞ்சு இருந்தால் தானே எதா இருந்தாலும் பண்ண முடியும். அதனால நீங்கள் போங்க தம்பி, நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால தம்பி வேலைக்கு போயிட்டாருமா, நான் தான் பிள்ளைய இருந்து பார்த்துக்கிறேன். அவர் நைட்டு வருவார்க்கா, நைட்டு வந்து இருந்துக்குவாங்க, அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துக்கிறது.
ஆனால் உன்னுடையம்மா புள்ள இல்லைனா புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு சொல்லுவாங்க. புள்ள பிறந்தா வந்து பார்க்க கூட மாட்டாங்க. எல்லார் வீட்லையும் இதே தான், வீட்டுக்கு வீடு வாசப்படி தான்.
அண்ணே என்னன்னே ஆச்சு, அவரை பார்த்தீங்களா?
எம்மாடி மகா, இந்த மாதிரி நேரத்துல நீ அழக்கூடாது, அமைதியா இரு சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எல்லா ஊரையும் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான், இன்னும் ஒரே ஒரு ஊர் தான் இருக்கு, அந்த ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அந்த ஏரியாவில் மட்டும் புது வீடு எதுவும் கட்டிருக்காங்களா என்னன்னு பார்த்துட்டேன்னா வேலை முடிஞ்சுது சரியா? நான் உடனே கூட்டிகிட்டு வரேன்.
அண்ணே உங்களை டார்ச்சர் பண்ணுறேன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே. நேரம் ஆக ஆக எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. நீங்கள் தானே எப்படியாவது அவரை கூட்டிக்கிட்டு வரணும்.
இவர்மா நான் பாத்துக்கிறேன் சரியா?
நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் என் மச்சானை தனியா தவிக்க விட்டுவிட்டு நாளை நிம்மதியா இருந்துருவேன்னு நினைச்சுக்காத. எங்க இருந்தாலும் சரி அவனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன். இந்தா நம்ம பயலுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், எல்லா அக்கம் பக்கத்துல தேட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு ஊர் தான், அங்கேயும் பார்த்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கவே, அடுத்து இங்க இல்லைன்னு வச்சுக்க, அடுத்து சுத்து வட்டாரம் எங்க இருந்தாலும் சரி அவனை தேடி கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வருவேன். நீ எதை நினைச்சு கவலைப்படாத, அண்ணன் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நேர நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு இரு, சரியா? ஓகேவா?
சரிங்கண்ணே.
என்னப்பா யார் போன்ல? தங்கச்சி தான்பா. மாப்பிள்ளைய பத்தி எதுவும் தகவல் கிடைச்சதா என்னன்னு தான். என்னையா இது, ஒரு சொல்லாம கொள்ளாம ஒரு இடத்துல போய் வேலைக்கு போலாமா? இப்படி எங்கிட்டோ போய் மாட்டிக்கிட்டானுங்களா இல்ல என்ன கன்றாவினே புரியல. நம்மளும் வண்டி எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா திரியிறோம் பெட்ரோலுக்கு கேடா. எப்பா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத. ஏதோ புதுசா முயற்சி பண்ணணும்னு ஏதோ முயற்சி பண்ணியிருக்காங்க, அது ஏதோ தப்பா முடிஞ்சு போச்சு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா இருப்பாங்கன்னு என் மனசுக்கு தோணுது. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு. அப்படி எதுவும் வந்துச்சுன்னா அவனை சும்மா விட மாட்டேன், எவனா இருந்தாலும் சரி உண்டுலன்னு ஆக்கி போடுவேன். என் நண்பனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆணுச்சு அவ்வளவுதான், அவன் இந்த உலகத்துல இருந்த பாடு கிடையாது. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதியா, நீ போயா போயா. ஆஹ் எனக்கு இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த அட அந்த ஊர் பேர் வேற மறந்து போச்சு. போற வழியில ஒரு வீட்டு வேலை ஆயிட்டு இருந்துச்சியா, அதுவும் தோட்டத்துக்குள்ள நடந்துட்டு இருந்துச்சு அந்த வீட்டு வேலை. என்னையா சொல்ற, தோட்டத்துக்குள்ளயா? ஆமையா, ஒரு தடவை ஐஸ் வியாபாரம் பண்ண போனேன்ல, அப்ப உள்ளுக்குள்ள ஏதோ சத்தமா இருந்துச்சு தோட்டத்துக்குள்ள. சரி அங்கிட்டே தான் ஆள் இருந்தாங்கன்னா வியாபாரத்தை பார்த்து விட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அதுக்குள்ள எடுத்துட்டு போனேன். அந்த நேரம்னு பார்த்து இந்த ஆளு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான் அந்த கொத்தனாருங்களை எல்லாம், வேலைக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதில்ல வைக்கிறது இல்லைன்னு சொல்லி. அவ சொன்ன உடனேயுமே வந்து அடி வெளுத்து அந்த கொத்தனாருங்க எல்லாத்தையும் துரத்தி விட்டுவிட்டான். ஓ அந்த வீடு தான் வேலையாகிக்கிட்டு இருந்துச்சு. அது இந்நேரத்துக்கு எப்படி முடிஞ்சிருக்குய்யா? அதுக்கு தான் பெயிண்டிங் வேலை எதுவும் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாங்களோ? என்னப்பா அப்படி சொல்ற? அந்த ஆள் எப்படி? கஞ்சனாலும் கஞ்சன், உலகமாக கஞ்சன், எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டாயா, அதான் என்னமோ சொல்லுவாங்கல்ல. அது இப்ப பழமொழி கூட எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. என்னதுப்பா சொல்ற? இவன் அட்டை மாதிரியா மனுஷ மக்களுடைய உழைப்பு உறிஞ்சு விட்டு அப்படியே சக்க கணக்கா தூக்கி வீசி போடுவான். அந்த மாதிரி ஆளு. ஒருவேளை இவங்க அங்கிட்டு தான் போய் எதுவும் மாட்டியிருப்பாங்களே என்னமோ தெரியல. நீ போ, நான் சொல்றேன். சரியா சரியா, இந்த ஊருக்குள்ள போறதுக்குள்ள நம்ம அந்த இடத்துக்கு போவோம். முதல்ல அதுதான் முக்கியம். அங்க எது இருக்காங்களா என்னன்னு பார்ப்போம். ஒருவேளை அங்க எதுவும் மாட்டி இருந்தா என்ன பண்றது? அடி சும்மா கட்டி வச்சு உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாயா அந்த ஆளு. உழைப்ப உறிஞ்சு புட்டு சம்பளம் கொடுக்காம. ஐயோ நீ சொல்லும் போதே பயமா இருக்கே. என் சந்தோஷக்கும் ஆறுமுகம் நினைக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? வண்டியை முறுக்கி ஓட்டா சாமி, அவங்களுக்கு ஒண்ணும் ஆக விடக்கூடாது.
வந்து இம்பிட்டு நேரம் ஆயிப்போச்சு, கிளம்புவோமா?
ஐயோ இந்த புள்ள மூஞ்ச பார்த்துட்டு எனக்கு விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லை.
இருக்கிறதுனா இருங்கக்கா.
இல்லைம்மா, என் புள்ள தான் படிக்கவே மாட்டேங்கிறாளே.
ஆமா, செல்விக்கு இந்த வருஷம் பத்தாவது ரிசல்ட் இல்ல, எவ்வளோ மார்க்கு?
ஐயோ, அந்த மார்க்கு கேட்டால் சிரியோ சிரின்னு சிரிக்க வேண்டியதான். எப்படியோம்மா மார்க் அதிகம் இல்லைனாலும் எல்லாத்துலேயும் பாஸ் ஆயிட்டா. அதுலேருந்து அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போயிட்டாரு. எப்போ பார்த்தாலும் பிள்ளைய பட்டி பட்டி பட்டின்னு படுத்தி எடுக்கிறாரு, அடி வச்சு வெளுக்கிறாரு. நிமிஷத்துக்கு நிமிஷம் கோவம் எப்படி வருதுன்னே தெரியல. போயிட்டு வராரு, இந்த பிள்ளை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா, அவனும் அதுக்கு சேத்த மாதிரியே தான் ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனாலேயே எனக்கு அந்த பிள்ளைய விட்டுட்டு எங்கிட்டும் போக முடியல, வர முடியல. இன்றைக்கே நான் தான் போயிட்டு உடனே வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதான் டக்குன்னு கிளம்பணும்.
அதெல்லாம் விடுங்கக்கா, அந்த காலத்து பிள்ளைங்க படிக்காமே தான் இருக்கும், அதெல்லாம் படிச்சுக்கோங்க.
படிச்சுக்கிட்டா பரவாயில்லையேம்மா, நம்ம தான் கஷ்டப்படுறோம், இதுகளாவது நல்லா இருக்கணும்.
பொம்பளை பிள்ளைய தானே பெற்று வச்சிருக்க, அதெல்லாம் போகிற வீட்டில் புருஷன் சம்பாரிச்சா போதும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் போகிற வீட்டில் வேலைக்கு அனுப்புனா தான் உண்டு, வேலைக்கு அனுப்பலன்னா வீட்டோட தான் கிடக்கணும். ஆமாக்கா, இப்போ நான்லாம் பாருங்க வீட்டோட தான் இருக்கேன், வெளியே எங்கிட்டும் விட மாட்டார் இவரு. ம்
சரி, காசை வச்சு கொடுத்துட்டு கிளம்புவோம்.
இந்தாடி தங்கம் வச்சுக்கங்கடி. ஐயோ அக்கா, காசெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முனு இருங்கக்கா. அட கம்முனு இருமா, பிள்ளைக்கு ஏதாவது சேலை கொடுத்துட்டு போறது இல்லையா, வெறுங்கையோட தான் வர முடியும். ஐயோ அக்கா, வரும்போதே துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இதுல இது வேறயா, கம்முனு வைங்கக்கா. இருக்கட்டுமா இருக்கட்டும்.
பாத்தியா, காசை கொடுத்தனு எப்படி உன் புள்ள இறுக்கமா புடிச்சுக்கிட்டான்னு. காசை புடிச்சு இழுக்க முடியாது போல இருக்கே. இந்தாம்மா புள்ளைய பிடிச்சிக்க. காசை பாரு எப்படி இறுக்கமா பிடிச்சிருக்கான்னு. இந்த அடி தங்கம், ஆயாவுக்கு பெருசா எல்லாம் வாங்கி கொடுக்க முடியல. ஆயா கையில இப்போதைக்கு எதுவும் காசு இல்லை. அத்தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு வரேன், பெருசா வாங்க, துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து நல்லா கொலுசெல்லாம் வாங்கி தரேன். இந்தாங்க பிடிச்சிக்கோங்க.
ஐயோ ஏன் இவ்வளோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், கம்முனு இருங்க.
அம்முனி இருமா, ஆஸ்பத்திரியில் ஊருப்பட்ட செலவு இருக்கும், ஏதோ ஒரு மாத்திரை மருந்துக்காவது ஆகும்ல.
ஏன்க்கா உங்களுக்கு தான் செலவு போங்க. இதுல என்ன செலவு இருக்குது, பிள்ளைக்கு செய்யறதுல நாங்க என்ன குறைச்சா போயிட போறோம்.
சரிம்மா, அப்படியே நாங்களும் கிளம்புறோம். அம்மா வந்தா சொல்லிடு சரியா? எப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது?
இல்லைக்கா, மாமியார் வேற சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, வீட்டு பக்கமே வரக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அதான் என்ன ஏதுன்னு தெரியல, எப்படியும் அம்மா வீட்டுக்கு தான் போவோம், அதுக்கப்புறம் மாமாட்ட பேசி தான் அங்கே வரணும்.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எதை பற்றியும் கவலைப்படாத.
சரிங்கக்கா. சரி வாரம்மா. ம் சரிங்கக்கா. பாத்தியா, உட்காந்த இடத்துல இருந்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாரிச்சிட்டியாடி தங்கம். ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாரிச்சிட்டீங்களா?
அம்மா
ஆத்தாடி ஆத்தாடி, எம்மாடி எம்மாடி எம்மாடி.
உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருக்குதா இல்லையா? நீ பாட்டுக்கு அப்படியே விழுங்க கிடந்த. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிரே இல்லைப்போ.
இல்லை தண்ணி எடுத்துட்டு வந்தேன், அப்படியே கால் தடிக்கிருச்சு, இந்த சேலை மாட்டிக்கிச்சு.
உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறது? ஆ, ஏன் உன் ஆத்தாக்காரி எங்கே போன? இந்த உன் புருஷங்காரன் எங்கே போன? இந்த வீட்டுக்குள்ளே தான் அத்தனை போரில் போட்டுருக்குது தண்ணி. அதை திறந்து விட்டா தண்ணி சாறு மாறையா வரப்போகுது. அதை விட்டுட்டு எதுக்கு குடத்துல தூக்கிட்டு திரிகிற நீ?
இல்லை, மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், அதான் சரி தண்ணி பிடிச்சிட்டு போய் ஊற்றி
தவிட்டை கலந்து விடலான்னு.
ஷோ ஆண்டவா, என்ன இதோ போ. கொஞ்ச நேரத்தில் நீ இது தவறி விழுந்து நான் இந்த இடத்துல உட்காந்துருந்து கடைசியில் உன் புருஷங்காரன் வந்து நான் தான் உன்னை தள்ளி விட்டு குழந்தைய கொண்டு விட்டேன்னு சொல்லி என்னை நேரத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனை மறுபடியும் கம்பி என்ன வச்சிருவாம்மா. நீ வேற தேவையில்லாத பிரச்சனையில என்னை இழுத்து விட்டு போயிடாத. முடிஞ்சா செய்ய, முடியாட்டி போய் உக்காரு கம்முன்னு. இழுத்து போட்டு பண்ணி என்னை இழுத்து வில்லங்கத்தில் விட்டுவிடாத. நானே என்னமோ சொன்ன கதையில வெளியே வந்து உக்காந்துருக்கேன், மறுபடியும் என்னை உள்ளே கொண்டு போய் விட்டுருவ போல இருக்கியே.
இல்லைங்க அத்தை, தெரியாம தான்.
ஆத்தி, நீ தெரியாம கூடயும் சரி தெரிஞ்சும் கூட சரி கம்முன்னு இருமா, என்னை எந்த வில்லங்கத்துலையும் மாட்டி விட்டுறாத. அப்பாடி அப்பா, உனக்கு புண்ணியமா போகும். மாட்டுக்கு தவிடுக்கு தண்ணி ஊத்துறாளாம். கொஞ்ச நேரம் விட்டுருந்தா இன்னைக்கு எனக்கு ஒரே தான் ஒலை ஊற்றி இருப்ப.
மகா, யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நல்லதை மட்டும்தான் செஞ்சேன். நமக்கு மட்டும் என் மகா இப்படி சுற்றி சுற்றி அடிக்குது. நம்மளாம் நாலு பேர் மாதிரி சந்தோஷமாவே இருக்க முடியாது போல இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கிறது அந்த கடவுளுக்கே பிடிக்கல போல.
என்னம்மா இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னு ரெண்டு பேரும் இப்படி வருத்தப்பட்டு மூலையில் உட்காரீங்க? மூலையில் உட்காந்தா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா? இல்லை விழுந்ததுன்னா எந்திரிச்சு மேலே நேரம் நெட்டுக்க போகுதா? ஒன்றும் கிடையாது. சாமி போயிருக்கேன், அதெல்லாம் பத்திரமா கூட்டிட்டு வருவான். எதை பற்றி யோசிக்காதீங்க.
இல்லைம்மா, கந்த வட்டிக்காரனா வந்துருவானே அதான்.
அக்கா சொல்ல மறந்துட்டேன், சாமியண்ணா அவர்கிட்ட பேசிட்டாராமா. ரெண்டு நாளைக்கு சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கொடுத்துட்டாராமா. அண்ணன் வர்றதுக்கு ரெண்டு நாள் டைமு நான் கேட்டிருக்கேன், அதனால் அவர் வந்து எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
ஐயோ, எங்களால் சாமிக்கு தான் பிரச்சனை.
அடி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. காசு இன்னைக்கு போனால் நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். ஒரு மான மரியாதை போணுச்சுன்னா வா மீட்டு வாங்க முடியுமா? நீ மட்டும் யாரு? எனக்கு புள்ள மாதிரி தான். மாதிரி என்ன, என் பிள்ளைங்க தான். எல்லா பிள்ளைங்களும் என் பிள்ளைங்கள தான் நினைக்கிறேன். ஒரு கஷ்டம் நோனி விட்டு விடுவோன்னு நினைக்கிறியா? ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் சாமி கூட்டிகிட்டு வருவான். எந்த பிரச்சனையும் பற்றி யோசிக்காத, சரியா?
அம்மா, உண்மையை சொல்ல போகணுன்னா அப்போ நான் பண்ணின தப்புக்கு என் அப்பா அம்மா எல்லாருமே ஊரை விட்டே போயிட்டாங்க. நான் ஒத்தையாலாக கடந்து அம்பிட்டு கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையை நடத்தினேன். யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு உதவி செய்வாங்க எந்த பிரச்சனையிலையும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் எனக்கு உதவி செய்கிறீங்க. என்னைக்கு இந்த நன்றியை நான் மறக்க மாட்டேம்மா, மறக்கவே மாட்டேன்.
இதுல என்னம்மா இருக்கு? சும்மா பெரிய பெரிய வார்த்தை பேசிட்டு எதை பத்தி யோசிக்காத, எல்லாம் நல்லபடியா வருவாங்க. சாமி மேல வார்த்தை போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம்.
ஆத்தாடி, போலீஸ் நம்ம வீட்டுக்கிட்ட போலீஸ். ஐயோ, யார் அனுப்பி வந்தானுங்கன்னு தெரியலையே.